பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். தாயாரின் உடல்நலம் பலம் பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். திங்கட்கிழமையும் சங்கடகர சதுர்த்தியும் ஒன்று சேர்ந்து வரும் நல்ல நாளில் பைரவருக்கு தயிர் சாதம் மற்றும் தக்காளி சாதம் நைவேத்தியம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் தாயாரின் உடல்நலம் பலம் பெறும். பைரவருக்கு அன்று விரும்பிய வழிபாட்டை செய்யலாம். அடுத்ததாக சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை மேம்பட செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணிக்குள் பைரவருக்கு செம்மாதுளம் பழத்தை வைத்து செவ்வரளி பூவால் அர்ச்சனை செய்து இல்லம் திரும்பிய பிறகு துவரம் பருப்பு பொடி கலந்த கருவேப்பிலை சாதத்தை பைரவருக்கு நைவேத்தியம் செய்து அவருடைய மூல மந்திரங்களை சொல்லி வழிபடுவதால் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை மேம்படும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.